OM Muruga Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பெயர் பொற்கொடி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பது வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தேவேந்திரம் குலம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடி முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு ட்ரேடர்ஸ் பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருமணமான நாள்லேருந்து அவங்களுடைய கணவர் கூட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு இவங்க கூட சரியாக வாழாமல் வீட்டுக்கே வராமல் இருந்ததுனாலையும் இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமண பந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறுத்துட்டு தான் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறமா தன்னுடைய ப்ரைவசி காரணமாக தான் தன்னுடைய அம்மா வீட்டில் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சொந்தமாக இன்றைக்கி அவங்களுடைய அப்பா பிஸ்னஸை வந்துட்டு முன்னெடுத்து ரொம்பவே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி எம்பிஏ வரைக்கும் படித்ததுனால அந்த ஒரு ட்ரேடர்ஸ் பிஸ்னஸ்லேருந்து இன்றைக்கி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வரைக்கும் இவங்க முன்னெடுத்து இன்றைக்கி ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு இது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு இவங்க ரெண்டு இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சப் பிரான்ச் வந்துட்டு இன்னும் ரெண்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, காரு, பங்களா, அடுக்குமாடி கட்டடம்ன்ட்டு ரொம்பவே சந்தோஷமான ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இன்னைக்கு வசதி வாய்ப்போடு இருந்தாலும் தன்னுடைய குழந்தையோடைய எதிர்காலத்துக்காகவும் இவங்களுடைய கடைசி வரைக்கும் இவங்களுக்குன்னு ஒரு ஒரு துணை வந்துட்டு எப்படியா இருந்தாலும் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலை பகுதியில் தான் இப்போதைக்கு வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணப்பயே இவங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து சீதனமாக வந்த நகை வந்துட்டு ஒரு நாற்பது சவரன் நகை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இவங்களுடைய உழைப்பிலேயே கிட்டத்தட்ட முப்பது சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்தமாக கார் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவருக்கு வந்துட்டு தனியாக பத்து பவுன் நகையும் ஒரு கார் வந்துட்டு ப்ரெசன்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்து இவங்க ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனாலையும் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஒன்று கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய கணவராக இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா தன்னோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு திறமை இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருவண்ணாமலை பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டதுக்கப்புறமா இன்னும் டீட்டெயிலாக வரதட்சணை எல்லாத்தையும் வீட்டிலேயே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு, அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா பெண் வீட்டார் சைட்லேருந்தே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா காமாட்சி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த்து வரைக்கும் தான் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்தமாக கோழி பண்ணை வந்துட்டு வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு இப்போ இவங்களுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வருஷத்துக்கு மேலாகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் வந்துட்டு ஒரு எலக்ட்ரிஷனாக இருந் இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இன்றைக்கி கோழி பண்ணை மூலியமாக தன்னுடைய குடும்ப செலவுக்கு தேவையான அளவுக்கு இதில் வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதுனால இதை இப்போ இவங்க மெயின் பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு வீட்டில் இருந்து ஒரு டைலராக இருந்துக்கிட்டு டைலர் வேலையும் பார்த்துக்கிட்டு இவங்க வந்துட்டு டைலரிங் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு ராசிபுரம் பகுதியில் தான் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா சம்மதத்தோட தன்னுடைய சொந்த அத்தை பையனை தான் திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்களுடைய அம்மா வீடு போட்ட ச நகையே கிட்டத்தட்ட ஐம்பது சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெண் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரே ஒரு ஆண் பையன் மட்டும் இப்போதைக்கு காலேஜ் போயிட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
கல்லூரி படிப்பை முடித்ததுக்கப்புறமா அந்த பையனுக்கும் திருமணம் பண்ணி வச்சிட்டோம்னா இவங்க வந்துட்டு தனிமையில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை வந்துட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணிட்டு இவங்க வந்துட்டு இன்றைக்கி மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி படிப்பறிவும் கம்மியாக படிச்சுட்டு இன்றைக்கி சொந்தமாக கோழி பண்ணை வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக வேலை வெட்டிக்கு போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தான் கூட இருந்து தன்னை கடைசி வரைக்கும் சந்தோஷமாக அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஜாதகம் வந்துட்டு சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ராசிபுரம் பகுதியில் தான் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். மற்றபடி நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர், அப்படி இல்லைனாக்கா நம்ம ஆஃபீஸோட மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து அவங்களுக்கு ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுனாக்க அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சுமதி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி, மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இப்போதைக்கு எங்கேயும் வேலைக்கெலாம் போகலை, வீட்டில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு இவங்களை விட்டு பிரிஞ்சிட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி விடோவாக தனிமையில தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சின்ன வயசுலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு இழந்துட்டதுனால மறு திருமண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய பெற்றோருக்கும் வயசாகிட்டே இருக்குது, அவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்களுடைய பிடிவாதத்துக்காக இன்றைக்கி இவங்க வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம குழந்தையா நினச்சி நம்ம நல்லாவே நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சேலம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.